இப்போ udhayanidhi துணை முதலமைச்சராக வாழ்ந்ததுனால என்ன பெரிய தேனும் பாலும் ஓட போதா இல்லையா? ஒன்னும் ஓட போதில்ல. சட்ட ஒழுங்கு அப்படியே இரும்பு கரம் கொண்டு அடக்கி ஒடுக்கி கட்ட பஞ்சாயத்துல ஆக்கிடுவாரா? இல்ல சட்ட ஒழுங்கை பராமரிச்சு மக்கள் நிம்மதியான அமைதியான வாழ்க்கைக்கு உத்தரவு வந்துடுவாரா? அது கிடைக்க போதில்ல. ஏறி விலைவாசியை குறைச்சிருவாரா? அது ஒன்றும் நடக்க போதில்லை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா வந்து 1000 ரூபாய் 10,000 ரூபாய்க்கிட்டு வாரா? ஒன்றும் கிடையாது. எவ்வளவு ஒரு புத்தி கெட்ட ஒரு அறிவில்லாத ஒரு அரசு ஒரு உதாரணம். ஏங்க, மழை காலத்துல போய் யாராவது மழை நீருக்கு வடிகால் வேலையை பார்ப்பாங்களா? எப்படிப்பட்ட வந்து ஒரு 23ஆம் புலிகேசி அரசு, 23ஆம் புலிகேசி ஒரு காமெடி தர்பார். சுருக்கமா சொன்னா என்ன சொல்லலாம், காமெடி தர்பார். அதை இன்னைக்கு வந்து நடத்திட்டு இருக்காங்க. இதே என்ன பண்றது, இன்னொரு 1.5 வருஷம் இந்த காமெடி தர்பார் ரசிச்சுதான் ஆகணும். மக்கள் உயிர் போகாம இருந்தா சரி, சட்ட ஒழுங்கு பாதுகாப்பு, நிம்மதியான வாழ்க்கை கூட. அம்மா வந்து இந்த படத்தை சொல்லுவாங்க, 1001 நமக்கு வாய்த்த அடிமைகள் மிக மிக தரும் வாய்தான் காது வேற உள்ளது. அது யாருக்கு சொன்னாங்களோ இல்லை, இவங்களுக்கு தான் சொல்லியிருக்காங்க. அதனால இந்த கோபாலபுரத்து கொத்தடிமைகளுடைய அரசாங்கம் தான் இன்னைக்கு வந்து இன்னைக்கு கோமாளி தர்பார் இன்னைக்கு நடத்திட்டு இருக்கு. இன்னைக்கு மாற்றம் வந்து யாருக்குன்னா இந்த புதுசா வந்த அமைச்சர்களுக்கு. ஏமாற்றம் யாருன்னா பாத்தீங்கன்னா பாவம் பொன்முடி. அவரு ஒரு சீனியரா மாடா ஓடா உழைச்சவரு. இவருக்கு யாரு, ஸ்டாலினுக்கு அந்த குடும்பத்துக்கும். அவரே சொன்னாரு, யாரு நாங்கெல்லாம் கோபாலபுரத்து கொத்தடிமைன்னாரு. அந்த கொத்தடிமை என்ன பண்ணிட்டாரு, கவர்னர் பேச்சை கேட்டு இன்னைக்கு வந்து மாத்தி விட்டாங்க போர்ட்போலியோ. அப்போ யாருடைய பேச்சை கேட்டு கட்சியில வந்து ஒரு மாற்றம் செய்வதற்கு இந்த திமுக தயாரா இருக்கு சொல்லு? அப்ப வந்து கவர்னருக்கும் பொன்முடிக்கும் இணக்கமான ஒரு சூழ்நிலை இல்லைன்ற ஒரு காரணத்துக்காக அவர் வந்து பொன்முடி வந்து இந்த உயர்கல்வித்துறை இலாக்கா வைக்க கூடாதுங்கன்னு சொன்னா அதை கேட்டுட்டு வந்துடுமா? பிரைம் மினிஸ்டரும் வந்து அதை போய் கேட்டு வந்தீங்களா நீங்க? அதை கேட்டு வந்த பிறகு மாற்றுறீங்க. அது யாரு, பொன்முடிக்கு ஏமாற்றம். எல்லாம் பவள விழாவுக்கும் ஒன்னா போனாங்க இது மீட்டிங்க்கு. அதுக்கப்புறம் போட்டோல வந்தாரா இவரு பொன்முடி. அதனால துரைமுருகன் பாவம் அவரு வெந்து போய் நொந்து போய் இருக்காரு. அவரு வெந்து போய் நொந்து போய் நூடுல்ஸ் ஆயிட்டாரு. இந்த மாதிரிதான் இன்னைக்கு திமுக வந்து எங்களை பொறுத்தவரை என்ன, அது உட்கட்சி விவகாரம், எப்படியாவது போயிட்டு போவாங்க. இது 28,000 ஸ்கொயர் ஃபீட் இந்த இடம். அதாவது தெரியும் உங்களுக்கு எவ்வளவு வேல்யூ இந்த இடம்னு. கிட்டத்தட்ட ஒரு கிரவுண்டே கிட்டத்தட்ட 10-15 கோடி ரூபாய்க்கு மேல போகின்ற ஒரு இடம். கிட்டத்தட்ட 11 கிரவுண்ட் இது. 28,000 ஸ்கொயர் ஃபீட் வந்து இன்னைக்கு அம்மாவுடைய அரசால் கொடுக்கப்பட்டு, அதே போல் நம்ம அந்த எடப்பாடி ஆட்சி காலத்திலே கிட்டத்தட்ட 2 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டு நினைவு மண்டபம் இன்றைக்கு கட்டப்பட்டு, மணிமண்டபம் இன்றைக்கு கட்டப்பட்டது. எனவே அந்த வகையில் வந்து என்றைக்குமே வந்து ஒரு புகழ் மாலை சூட்டுகின்ற ஒரு அரசு என்ற அடிப்படையில் அம்மாவுடைய அரசு இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. சிவாஜி சார் பத்தி நான் சொல்லணும்னு சொன்னோம்னா ஒரு நாள் ஃபுல்லா சொல்லலாம். குறிப்பாக நம்முடைய பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அந்த அந்த காலகட்டத்தில் நடித்த படங்கள்லாம் தாயை காத்த தனையன், தர்மம் தலைக்காக்கும், தாய் சொல்லை தட்டாதே, அதே போன்று பிறவி, இப்படி தா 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 என்று சொல்லி அந்த வகையிலே வந்து புரட்சி தலைவர் படங்கள் அமையும். அதெல்லாம் வெற்றி படங்களாக மாறி ஒரு பெரிய சரித்திரத்தை படைத்தது. அதே போல வந்து நம்முடைய சிவாஜி சாருடைய படங்கள் எடுத்து போனா பால முடியும், படித்தால் மட்டும் போதுமா, பாசமலர், படிக்காத மேதை, அப்புறம் வந்து இது போல வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறைய படங்கள் வந்து பாவரிசையில் வரும். குறிப்பாக நிறைய அவருடைய சிவாஜி சாருடைய ஸ்டைல் பார்த்தீங்கன்னா இன்னைக்கும் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனி ஒரு பாணி ஒரு சினிமாவில அந்த காட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து அந்த கேரக்டரோட வந்து ஒன்றிடக்கூடிய வகையில வந்து அவருடைய அந்த ஒரு நடிப்பு வந்து திறமை வந்து வெளிப்பட்டு இருக்கும். உதாரணம் சொல்ல வேண்டும் சொன்னா அவருடைய ஸ்டைல் வந்து பல பல படங்கள் வச்சா கூட இந்த குலமகள் ராதை என்ற படம், அந்த படத்துல ஒரு பாட்டு வரும், அதாவது உனக்கு கோபம் ஆகாதடின்னு ஒரு பாட்டு வரும். அதுல சரோஜா தேவி அம்மாவும் சிவாச்சாரம் அவங்க நடக்கும்போது நடப்பாரு. அந்த காட்சி பாருங்க, அவ்வளவு தூரம் வந்து அது ரசிக்கக்கூடாது. அந்த ஸ்டைல், அந்த நடைக்கு வந்து உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா சிவாஜி சார் வந்து அடிச்சிக்க முடியாது. அதே போல பார்த்தால் பசித்தீரும் படத்துல வந்து யாருக்கு மாப்பிள்ளை யாரோ அவர் எங்கே பிறந்திருக்கின்றாரோ அந்த பாடல்ல வந்து பார்த்தீங்கன்னா அவர் அப்படியே அந்த புல்வெளியில அப்படி ஸ்டைலா நடந்துருவாரு. அதெல்லாம் பார்த்தா ஒரு கண்கொள்ளா காட்சி. அந்த அந்த அழகிய ஸ்டைல் வந்து அது ஒரு சிவாஜி சாருக்கு உள்ள ஒரு தனி ஸ்டைல். இப்படி நிறைய படங்கள் நம்ம சொன்னால கர்ணன் படம் வந்து நான் விரும்பி ரசித்த ஒரு படம். அதுல பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்துல வந்து அது நல்ல சிறந்த படமா வந்து விளங்கிச்சு. பல தடவை நான் பார்த்திருக்கேன். அந்த கர்ணன் கேரக்டர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த கர்ணன் பாத்திரமாக வாழ்ந்து அந்த ஒரு ஒப்பனை, அதே போல ஒரு நடை உடை பாவம்லாம் நம்ம முன்னாடி வந்து அந்த கர்ணனை நிறுத்துற மாதிரியே வந்து சிவாஜி சார் நிறுத்துவாரு. குறிப்பா வந்து ஒரு தேரோட்டி வந்து கர்ணனை வந்து இழிவுபடுத்திட்டு அந்த சூழ்நிலையில சிவாஜி சார் வந்து தேவியாட்ட வந்து ஃபீல் பண்ணுவார், ரொம்ப ஃபீல் பண்ணுவார். இந்த மாதிரி வந்து தேரோட்டி வந்து இப்போ இது அரசவையில வந்து என்னை அவமானப்படுத்திட்டாங்க, ஒரு தேரோட்டியுடைய மகன் தானே நீங்க அப்படின்னு என்னை அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்ற ஒரு சூழ்நிலை வரும்போது அப்போ தேவிகா வந்து சொல்ல வந்து ஒரு ஆறுதல் கூறுற வகையில ஒரு பாட்டு வந்து கண்ணதாசன் அருமையா இருப்பாரு. அதாவது கண்ணுக்கு குலமேது, கண்ணுக்கு குலமேது, கண்ணா கருணைக்கு நிறமேது இனமேது, நிறமேது இனமேது, வீரத்திலிருந்தே குலம் பிறக்கும், வீரத்திலிருந்தே குலம் பிறக்கும், அது மேலென்றும் கீழென்றும் எங்க இருக்குன்னு. அதாவது உயர்ந்தவன் தாழ்ந்தவன்லாம் கிடையாது, அறிவு இருந்தா அவன் உயர்ந்தவன், அறிவு இல்லாதவன் வந்து ஒண்ணுமே இல்லாதவன். அந்த வகையில வந்து அந்த பாட்டு வந்து ஒரு பெரிய ஆறுதலா வந்து அன்னைக்கு கண்ணதாசன் வந்து தேவிகா அவர்கள் பாடி அந்த பாட்டெல்லாம் வந்து இன்னைக்கும் வந்து காலத்தால் அழிக்க முடியாத பாடல்கள்லாம் இன்னைக்கு இருந்துட்டு இருக்கு. எனவே சிவாஜி சார் இல்லைனாலும் கூட அவர் திரைப்படத்தின் மூலமாக, அதே போன்று அவருடைய சமூக வாழ்க்கையின் மூலமாக தமிழ்நாட்டு மக்கள் உலகம் போற்றக்கூடிய வகையில் தமிழர் மத்தியில் இன்றைக்கு உள்ளங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறவர் என்று சொன்னால் பத்மஸ்ரீ செவாலியர், அதே போன்று நம்முடைய சிவா சார் அவர்கள் நிச்சயமாக நான் குறிப்பிட்டாக வேண்டும்.
அமைச்சரவை மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. 4 தலித் அமைச்சருக்கு பதவி கொடுத்திருக்காங்க திமுக பெருமையா சொல்றாங்க. துணை முதலமைச்சர் பதவி பொறுப்பு வந்திருக்கு. இந்த மாற்றத்தெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இப்போ ஒரு தலித்துக்கு வந்து அமைச்சரவை கொடுத்துட்டா தலித்துகளுடைய அந்த முன்னேற்றம் என்று நிச்சயமா சொல்ல முடியுமா? முழுமையா வந்து இப்போ தென் மாவட்டங்கள்ல பார்த்தீங்கன்னா ஒரு சமூகத்துல வந்து ஒரு ஜாதிய கொடுமைகள் வந்து தலைவிரித்தது, அது இல்லாம பார்க்கணும். அதே போன்று வேங்கைவயல் மாதிரி வந்து ஒரு சம்பவங்கள் வந்து எதிர்காலத்துல வரக்கூடாது. வேங்கைவயல் வந்து ஒரு ஒரு நாகரிகம் இவ்வளவு வளர்ந்து ஒரு விஞ்ஞானம் வந்து கூட இன்னும் வந்து அதை வந்து கண்டுபிடிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில தான் இன்னைக்கும் போலீஸ் திணறிட்டு இருக்கு. அதே போல வந்து தலித்துக்கு எதிரான கொடுமைகளை வந்து தொடர்ந்து வந்து தாக்குதலுக்குள்ளாவது, அதே போன்று பல பிரச்சனைகள் வந்து அவர்கள் வந்து இன்றைக்கு தினம் தினம் சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும்போது வெறுமனே அமைச்சரவை மாற்றத்தை தலித்து கொண்டு வந்துட்டா போதாது. மாற்றம் என்பது பார்த்தீங்கன்னா எல்லோருமே தலித்துக்கு முழுமையான ஒரு பாதுகாப்பு வழங்கும் மூலம் தான் ஒரு நல்ல விஷயம் சொல்ல முடியும். ஆனா அதை வந்து திமுக கடைபிடிக்கணும்னா நிச்சயமா கடைபிடிக்காது. ஏன்னா திமுக அரசை பொறுத்தவரை இப்போ udhayanidhi துணை முதலமைச்சராக வாழ்ந்ததுனால என்ன பெரிய தேனும் பாலும் ஆறும் ஓட போதா இல்லையா? ஒன்னும் ஓட போதில்ல. சட்ட ஒழுங்கு அப்படியே இரும்பு கரம் கொண்டு அடக்கி ஒடுக்கி கட்ட பஞ்சாயத்துல ஆக்கிட்டு வரா, இல்ல சட்ட ஒழுங்கை பராமரிச்சு மக்கள் நிம்மதியான அமைதியான வாழ்க்கைக்கு உத்தரவு வந்துடுவாரா? அது கிடைக்க போதில்ல. ஏறி விலைவாசியை குறைச்சிருவாரா? அது ஒன்றும் நடக்க போறது இல்லை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா வந்து 1000 ரூபாய் 10,000 ரூபாய்க்கிட்டு வாரா? ஒன்றும் கிடையாது. சொத்து வரியை குறைச்சிருவாரா? மின்சார கட்டண தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு? படித்த இளைஞர்களுக்கு வந்து இது என்ன சொல்றதுன்னா அது கடன் கல்வி கடன் வந்து வாங்கியிருந்தாங்க, அதை ரத்து பண்ணிட்டு வர்றவரு. அரசு வீதிக்கு வந்து போராட்டி இருக்காங்க, தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றிருக்காங்க, அதை இவர் நிறைவேற்றுவாரா? ஒன்றும் பண்ண மாட்டார். அதனால இந்த அடிப்படை கட்டமைப்பு வசதி மேம்படுத்திடுவாரா? பாருங்க சார், சென்னையில ஸ்டாலின் வாய் திறக்கிறாரு. வாயை திறந்த உடனே ஒருத்தர் வந்து சாவுறாரு. எங்க? அசோக் நகர்ல. அசோக் நகர்ல ஒரு சாவு இல்லாம ஒரு மரணம் இல்லாம வந்து நம்ம வந்து எவ்வளவு ஒரு புத்தி கெட்ட ஒரு அறிவில்லாத ஒரு அரசு ஒரு உதாரணம். ஏங்க, மழை காலத்துல போய் யாராவது மழை நீருக்கு வடிகால் வேலையை பார்ப்பாங்களா? மழை காலத்துல போய் மழை நீர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பருவம் ஸ்டார்ட் ஆன காலத்துல வடிகால் வாரிய வடிகால் வேலையை பாக்குறாங்களாம், மழை நீர் கால்வாய் தோன்றாங்களாம். எப்படிப்பட்ட வந்து ஒரு 23ஆம் புலிகேசி அரசு, 23ஆம் புலிகேசி ஒரு காமெடி தர்பார். சுருக்கமா சொன்னா என்ன சொல்லலாம், காமெடி தர்பார். அதுதான் இன்னைக்கு வந்து நடத்திட்டு இருக்காங்க. இதே என்ன பண்றது, இன்னொரு 1.5 வருஷம் இந்த காமெடி தர்பார் ரசிச்சுதான் ஆகணும். மக்கள் உயிர் போகாம இருந்தா சரி, சட்ட ஒழுங்கு பாதுகாப்பு, நிம்மதியான வாழ்க்கை கூட. என்னங்க மாநகராட்சியில சொல்ல சொத்து வரி ஏத்துறதுக்கு வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷம் ஏத்துனா மக்கள் எப்படி தாங்குவாங்க இன்னைக்கு? அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மாநகராட்சி வந்து அடிப்படை கட்டமைப்பு வசதியில முழுமையா கவனம் செலுத்தல. இப்பெல்லாம் வந்து ஸ்டாம் வாட்டர் ட்ரெயின்லாம் அங்கங்க ரோடெல்லாம் பள்ளம் தோண்டி போட்டுட்டு இப்ப எவ்வளவு பேர் வந்து உங்க கோயம்பேடுல பாருங்க, ஒரு பெண்மணி அந்த அம்மா வண்டியில போயிருக்கு, பள்ளத்துல விழுந்து எகிரி ஒரு வாகனம் மோதி செத்து போச்சு. யார் பொறுப்பு இருக்கு? அசோக் நகர்ல வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் இறந்துட்டாரு, யார் பொறுப்பு இருக்கு? அரசு பொறுப்பே இருக்க வேணாவா? வெறும் வாய்ச்சவடால். அதாவது சொல்லுவாங்க, தலைவர் சொல்லுவாரு, அம்மா வந்து இந்த படத்துல சொல்லுவாங்க 1001ல, நமக்கு வாய்த்த அடிமைகள் மிக மிக திறம், ஆனால் வாய்தான் காது வேற உள்ளது. அது யாருக்கு சொன்னாங்களோ இல்லை, இவங்களுக்கு தான் சொல்லியிருக்காங்க. அதனால இந்த கோபாலபுரத்து கொத்தடிமைகளுடைய அரசாங்கம் தான் இன்னைக்கு வந்து இன்னைக்கு கோமாளி தர்பார் இன்னைக்கு நடத்திட்டு இருக்கு. இன்னைக்கு
சார், எத்தனையோ மூத்த அமைச்சர்கள் இருக்கும்போது உதயநிதிக்கு துணை முதலமைச்சரை பொறுத்தவரை பிரதான எதிர்கட்சியே அதிமுக இன்னுமே இன்னும் கொஞ்சம் கடுமையான குரல் கொடுத்திருக்கலாமோ, கருத்து கொடுத்திருக்கலாமோ?
நாங்க தான் சொல்லிட்டு இருக்கோமே, இதோட சொன்னா இதோட என்ன மோசமா இல்லையா? என்ன நடந்துட போகுது? தலைகீழ மாறிட போதா தமிழ்நாடு? ஒண்ணும் நடக்க போறது இல்லை. அப்போ பசியும் பட்டினியுமா இருக்கிறோம், பசியும் பட்டினியுமா இருக்க போறோம். கலெக்ஷன், கமிஷன், கரப்ஷன் அது தொடர்ந்து நடக்கும் இந்த ஆட்சியில. அது ஒண்ணும் வந்து ஒரு மாற்றம் ஏற்படும். மாற்றம் வந்து யாருக்குன்னா இந்த புதுசா வந்த அமைச்சர்களுக்கு. ஏமாற்றம் யாருன்னா பாத்தீங்கன்னா பாவம் பொன்முடி, அவரு ஒரு சீனியரா மாடா ஓடா உழைச்சவரு. இவருக்கு யாரு ஸ்டாலினுக்கு அந்த குடும்பத்துக்கும் அவரே சொன்னாரு, யாரு நாங்கெல்லாம் கோபாலபுரத்து கொத்தடிமைன்னாரு. அந்த கொத்தடிமை என்ன பண்ணிட்டாரு, கவர்னர் பேச்சை கேட்டு இன்னைக்கு வந்து மாத்தி விட்டாங்க போர்ட்போலியோ. அப்போ யாருடைய பேச்சை கேட்டு கட்சியில வந்து ஒரு மாற்றம் செய்வதற்கு இந்த திமுக தயாரா இருக்கு சொல்லு? அப்ப வந்து கவர்னருக்கும் பொன்முடிக்கும் இணக்கமான ஒரு சூழ்நிலை இல்லைன்ற ஒரு காரணத்துக்காக அவர் வந்து பொன்முடி வந்து இந்த உயர்கல்வித்துறை இலாக்கா வைக்க கூடாதுங்கன்னு சொன்னா அதை கேட்டுட்டு வந்துடுமா? பிரைம் மினிஸ்டரும் வந்து அதை தான் போய் கேட்டு வந்தீங்களா நீங்க? அதை கேட்டு வந்த பிறகு மாற்றுறீங்க. அது யாரு? பொன்முடிக்கு ஏமாற்றம். எல்லாம் பவள விழாவுக்கும் ஒன்னா போனாங்க இது மீட்டிங்க்கு. அதுக்கப்புறம் போட்டோல வந்தாரா இவரு பொன்முடி. அதனால துரைமுருகன் பாவம் அவரு வெந்து போய் நொந்து போய் இருக்காரு. அவரு வெந்து போய் நொந்து போய் நூடுல்ஸ் ஆயிட்டாரு. இந்த மாதிரிதான் இன்னைக்கு திமுக வந்து எங்களை பொறுத்தவரை என்ன, அது உட்கட்சி விவகாரம், எப்படியாவது போயிட்டு போவாங்க. மக்களுக்கு வந்து ஏதோ ஒரு சொல்லுவாங்க, நரி வலை போனான்னா இடம் போனான்னா நாட்டுல எதுவும் நல்லது நடக்க போறது கிடையாது. இன்னும் 1.5 வருஷத்துல இந்த கொடுங்கோன்மையுடைய ஆட்சி, சர்வாதிகாரியுடைய ஆட்சி ஒட்டுமொத்தமா தொடர்ந்து மக்கள் வந்து முழுமையா வந்து வஞ்சிக்கப்படுகின்ற சூழ்நிலையும், பலவிதமான அளவுக்கு வந்து வரி உயர்வுகள் மூலம் வந்து மக்கள் கஷ்டப்படுற சூழ்நிலையும், இந்த குடும்பம் மட்டும் ஆசியாவிலே மிகப்பெரிய பணக்கார குடும்பம் உருவெடுத்து இன்னைக்கு உலகம் போற்றக்கூடிய உலக பணக்கார குடும்பம் உருவெடுக்கும். அதான் நடக்கும்.